ராம் ராம். எல்லாருக்கும் Sathya Vadyar யூடியூப் சேனல்ல உங்க எல்லாருக்கும் ஸ்வாகத்தம், நமஸ்காரம். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவாகப்பட்டது தீபாவளி அன்னைக்கு பிராத காலத்துல YAMA THARPANAM எப்படி பண்ணணுங்கிறத பத்தி இந்த வீடியோல ஸ்டெப் அண்ட் ஸ்டெப் உங்க எல்லாருக்கும் நான் பண்ணி வைக்க போறேன். முக்கியமாக தீபாவளி அன்னைக்கு காலங்காத்தால எல்லாரும் கங்கா ஸ்நானம், எல்லாரும் குளிச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு அவசியம் இந்த தர்ப்பணத்தை பண்ண வேண்டியது. முக்கியமாக அப்பா இருக்கக்கூடியவா அப்பா இல்லாதவா எல்லாரும் இந்த தர்ப்பணம் பண்ணணும். இந்த தர்ப்பணம் பண்றதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, இந்த வருஷம் நம்ம பண்ணி பண்ணக்கூடிய, அதாவது நம்ம பண்ணின எல்லா அனைத்து விதமான பாபங்களும் இந்த ஒரே ஒரு தர்ப்பணம் பண்றதுனால இது எல்லாமே ஆயிடுறது. இது வந்து பெரிய சர்வ பிராயச்சித்தம்னு பேரு. யம தர்மராஜனுக்கு வந்து தர்ப்பணம் பண்றதுனால நம்ம பாபங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடுறது. அப்படியாக ரொம்ப விசேஷமான ஒரு தர்ப்பணம். இந்த தர்ப்பணமாகப்பட்டது அப்பா இருக்கக்கூடியவா அப்பா இல்லாதவா எல்லாரும் பண்ண வேண்டியது. முக்கியமாக நீங்க கிழக்கு முகம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்லேயோ இல்லைன்னா தெற்கு சவுத்து ஃபேஸிங்லேயோ ரெண்டு சைடில் எந்த சைடு வேணாலும் பண்ணலாம். சாஸ்திர புஸ்தகங்கள்ல ரெண்டையுமே சொல்லியிருக்கு. நீங்க தெற்குலையும் பண்ணலாம், நீங்க வந்து கிழக்குலையும் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அப்படியாக பண்ணிக்க வேண்டியது. முக்கியமாக இந்த தர்ப்பணம் எள்ளு எள்ளுனால தான் தர்ப்பணம் பண்ணணும். அப்பா இருக்கக்கூடியவா அப்பா இல்லாதவா எல்லாருமே எள்ளை வச்சு தான் இந்த தர்ப்பணம் பண்ண வேண்டியது. ஸோ மேற்கொண்டு இந்த தர்ப்பணத்தை நம்ம ஆரம்பிச்சுப்போம். இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப் பண்ணி காமிச்சுட்டே போவேன். ஸோ அதன்படி எல்லாரும் அதை பார்த்து எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஆச்சமனம் பண்ணிக்கோங்க. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அப்ப உபஸ்பிருஷ்ய கேசவ நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. முக்கியமாக இந்த தர்ப்பணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவித்திரம் கூர்ச்சம் இது எதுவுமே கிடையாது. அதனால வெறும்ன ஜலத்தினாலையும் எள்ளுனாலையும் தர்ப்பணம் பண்றோம். அதனால பவித்திரம் போட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரும் கணேச வந்தனம் சுக்லாம் பரதனம் பண்ணிட்டு இருக்கோம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதேத் சர்வ விக்னோபசாந்ததே. பிராணாயாமம் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். ஓம் பூஹு ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் காயத்ரி மந்திரம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். धियो यो न प्रचोदयात्. ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸு வரும். ஓம் ஓம் ஓம். எல்லாரும் சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் அதே மாதிரி தான் சங்கல்பம் பண்ணிக்க வேண்டியதை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். ஸ்ரீ வைஷ்ணவாலாம் சொல்லிட்டு இருக்கோம். பகவத் ஆக்ஞயா பகவத் கைங்கர்யம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். இப்போ வைஷ்ணவால் ஸ்மார்த்தால் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். சுபே தினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணஹ த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே சரத்ருதௌ துலாமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தஷ்யாம் புண்ணியதிதௌ இந்துவாசர யுக்தாயாம் ஹஸ்தநக்ஷத்ர யுக்தாயாம் வைதிருதி நாமயோக சகுனி கரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சதுர்தஷ்யாம் சுபதிதௌ மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். ஸ்ரீ வைஷ்ணவா சொல்லிட்டு இருக்கோம். ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம். இப்போ வைஷ்ணவால் ஸ்மார்த்தால் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். யம தர்மராஜ பிரீத்யர்த்தம் சதுர்தசி மகாபுண்ணியகாலே யம தர்ப்பணம் கரிஷ்யே. சதுர்தசி மகாபுண்ணியகாலே யம தர்ப்பணம் கரிஷ்யே. எல்லாரும் ஒரு உத்தரணி ஜலத்தெடுத்து கையலமென்றிருக்கோ அபவுபஸ்பிருஷ்ய. மேற்கொண்டு எல்லாரும் தர்ப்பணம் பண்ண போறோம். தர்ப்பணம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாரும் சொம்பு நிறையாக ஜலம் பஞ்சபாத்திர உத்தரணி ஒரு கிண்ணத்துல எள்ளு, எள்ளுல ரெண்டே ரெண்டு அக்ஷதையை சேர்த்துக்க வேண்டியது. நீங்க அக்ஷதை சேர்த்துண்டும் பண்ணலாம், இல்லாமே பண்ணலாம். ஸோ அவாவா சௌரியப்படி பண்ணிக்க வேண்டியது. முக்கியமாக நீங்க எல்லாரும் பூனல் வந்து நீங்க உபவீதி பூனல் நார்மலா தான் இருக்கணும். ஜலத்தை வந்து நேராக தான் பண்ணணும். எள்ளுங்கிறதுனால மறிச்சு விடணுமாங்கிறத கேள்வியே கிடையாது, அந்த சம்சயமே வேண்டாம். இது வந்து தேவ தர்ப்பணம் மாதிரி நேராக விட வேண்டியது. எள்ளு எடுத்துக்க வேண்டியது, நேராக விட வேண்டியது. ஸோ அதன்படி பண்ணிக்க வேண்டியது. நான் ஒரு தடவை சொல்லுவேன், மூணு தடவை நீங்க எல்லாரும் தர்ப்பணத்தை வந்து பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் எள்ளு எடுத்துக்கோங்க, எள்ளு எடுத்துட்டு எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி, யமம் தர்ப்பயாமி, யமம் தர்ப்பயாமி. எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிட்டே வாங்கோ. தர்மராஜம் தர்ப்பயாமி, தர்மராஜம் தர்ப்பயாமி, தர்மராஜம் தர்ப்பயாமி, தர்மராஜம் தர்ப்பயாமி. மிருத்யும் தர்ப்பயாமி, மிருத்யும் தர்ப்பயாமி, மிருத்யும் தர்ப்பயாமி, மிருத்யும் தர்ப்பயாமி. அந்தகம் தர்ப்பயாமி, அந்தகம் தர்ப்பயாமி, அந்தகம் தர்ப்பயாமி, அந்தகம் தர்ப்பயாமி. வைவஸ்வதம் தர்ப்பயாமி, வைவஸ்வதம் தர்ப்பயாமி, வைவஸ்வதம் தர்ப்பயாமி, வைவஸ்வதம் தர்ப்பயாமி. காலம் தர்ப்பயாமி, காலம் தர்ப்பயாமி, காலம் தர்ப்பயாமி, காலம் தர்ப்பயாமி. சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி, சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி, சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி, சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி. ஔதும்பரம் தர்ப்பயாமி, ஔதும்பரம் தர்ப்பயாமி, ஔதும் தர் ஔதும்பரம் தர்ப்பயாமி, ஔதும்பரம் தர்ப்பயாமி. தத்னம் தர்ப்பயாமி, தத்னம் தர்ப்பயாமி, தத்னம் தர்ப்பயாமி, தத்னம் தர்ப்பயாமி. நீலம் தர்ப்பயாமி, நீலம் தர்ப்பயாமி, நீலம் தர்ப்பயாமி, நீலம் தர்ப்பயாமி. பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, பரமேஷ்டினம் தர்ப்பயாமி. மிருகோதரம் தர்ப்பயாமி, மிருகோதரம் தர்ப்பயாமி, மிருகோதரம் தர்ப்பயாமி, மிருகோதரம் தர்ப்பயாமி. சித்திரம் தர்ப்பயாமி, சித்திரம் தர்ப்பயாமி, சித்திரம் தர்ப்பயாமி, சித்திரம் தர்ப்பயாமி. சித்திரகுப்தம் தர்ப்பயாமி, சித்திரகுப்தம் தர்ப்பயாமி, சித்திரகுப்தம் தர்ப்பயாமி, சித்திரகுப்தம் தர்ப்பயாமி. தர்ப்பணம் பண்ணிண்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யம யம தர்மராஜா மேல ஒரு ஸ்லோகம் உண்டு. அந்த ஸ்லோகத்தை பத்து தடவை எல்லாரும் ஜபம் பண்ண வேண்டியது. இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லுவேன், நான் சொல்லுற மாதிரியே நீங்கள் எல்லாரும் அந்த மந்திரத்தை வந்து ரிப்பீட் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் தர்ப்பணம் பண்ணி பண்ணியிருப்பேன். துளியோண்டு ஜலத்தை விட்டு கையாலமிண்டு எல்லாரும் இப்படி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கை கூப்பிண்டு எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம்.
யமோ நிஹந்தா பித்ருதர்மராஜः வைவஸ்வதः தண்டதரश्च காலः பிரேதாதிபः தத்த கிருதானுசாரி கிருதாந்தः. யமோ நிஹந்தா பித்ருதர்மராஜः வைவஸ்வதः தண்டதரश्च காலः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः। यमो निहन्ता पितृधर्मराजः वैवस्वतः दण्डधरश्च कालः प्रेताधिपः दत्त कृतानुसारी कृतान्तः।
மேற்கொண்டு யம தர்மராஜாக்கு உண்டான நமஸ்கார மந்திரங்கள், நான் நமஸ்கார மந்திரத்தை சொல்லுவேன். ஸோ எல்லாரும் அந்த மந்திரத்தை வந்து எல்லாரும் முதல்ல ரிப்பீட் பண்ணி எல்லாரும் சொல்லிட்டு அந்த மந்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக எல்லாரும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் இந்த நமஸ்கார மந்திரங்களை முதல்ல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம்.
नीलपर्वत सङ्काशः रुद्रकोप समुद्भवः कालः दण्डधरो देवः वैवस्वत नमोऽस्तु ते।
எல்லாரும் நமஸ்காரத்தை பண்ணிட்டு இருப்பேன். நமஸ்காரம் பண்ணிட்டு அவாவா ஸ்தானத்துல எல்லாரும் கீழே உட்காந்துக்க வேண்டியது. உட்காந்துட்டு மறுபடியும் நீங்க எல்லாரும் ஒரு ஆச்சமனம் பண்ணிக்க வேண்டியது. ஜலத்தெடுத்து எல்லாரும் ஒரு ஆச்சமனம் பண்ணிட்டு இருக்கோம். ஓம் அச்சுதா ஜனமஹா, ஓம் அனந்தா ஜனமஹா, ஓம் கோவிந்தா ஜனமஹா, அப உபஸ்பிருஷ்ய கேசவ நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. எல்லாரும் ஒரு உத்தரணி ஜலத்தை கையில விட்டுக்கோங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதேஹ ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. எல்லாரும் ஜலத்தை கீழே பூமியில விட்டுருங்கோ. ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த யம தர்மராஜா இந்த தீபாவளி தினம் அன்னைக்கு இந்த யம தர்மராஜா தர்ப்பணம் பண்ணின யம தர்ப்பணம் பண்ணின உங்க எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நீங்க எல்லாரும் இன்றைய தினம் ரொம்பனா ரொம்ப உசந்த ஒரு காரியம் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய ஒரு அனுஷ்டானமான ஒரு தர்ப்பணத்தை பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் நாளைய தினம் அமாவாசைய தர்ப்பணம். ஸோ அமாவாசைய தர்ப்பணம் தினத்துல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.